Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்குல ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். இது சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான snacks recipe. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக முழு கிழங்காவே வேக வச்சு அதுக்கப்புறம் இது மாதிரி கட் பண்ணிப்பாங்க. நான் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறதுனால சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லா கிழங்கையும் இதே போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிழங்கு போட்டுக்கலாம். இதுக்கு மேலேயே கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு தூவி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாலே போதும், கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வரமிளகாயும் சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயமும் ரெண்டு வரமிளகாய் சேர்த்தா போதும். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் தூள் காரத்துக்காக மட்டும்தான் உப்பு, ஏன்னா ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துட்டோம். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்க கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா நார்மல் மிளகாய் தூளும் கொஞ்சோண்டு மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கிழங்கு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கரண்டிலேயே நல்லா கிளற முடிஞ்சால் கிளறிக்கலாம், இல்லை அப்படின்னா இது போல் நல்லா குலுக்கி விட்டோம் அப்படின்னா மிளகாய்த்தூள் வந்து எல்லா கிழங்குலேயும் நல்லா படும். இப்போ சூப்பரான சக்கரவள்ளி கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நார்மலாக வேக வச்சு சாப்பிட்டா ஒரு சிலருக்கு பிடிக்காது. இது போல் தாளித்து சாப்பிடும் பொழுது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாருங்கள், கிழங்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. மசாலாவும் எல்லா கிழங்குலேயும் கோட்டாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.